இல்ல நான் சொல்ற கேளு.
என்ன ஆச்சு உனக்கு?
சாரி, நான் வந்து இப்ப தமிழ் பேசக்கூடாது, தமிழ் பேசக்கூடாது.
வேற
I talking one English one only.
வேற
சொல்,
Is lawyer standing sit down.
இங்கிலீஷ்ல பேச என்கிட்ட.
ஏன்டா இந்த அளவுக்கு வந்தா காட்டிட்டு இருக்க?
செலிபிரிட்டியா இப்போ?
இந்த பாரு செலிபிரிட்டி செலிபிரிட்டி சொல்லிட்டு இருக்க.
முதல்ல டூ வீலர்ல போறதே தப்புன்றாங்க.
வேற
எனக்கு கார் வாங்கி கொடு. ஓ my, நான் என்ன சொல்றது?
ம் ஏதாச்சும் சொல்லு
ஓயா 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 ஓயா
இல்ல கெட்ட வார்த்தை சொல்லாதல,
ஓயா ஓயா
புரிஞ்சுதா?
ஓயா ஓயா.
ரவி. எனக்கு கடுப்பு ஏத்திட்டு இருக்காது ரவி.
ஆ எங்க
ஒழுங்கு மாதிரி கடைக்கு வந்துரு. புரியுதா? போன மாசமே வாங்கல, என்னடா ஆகுது உனக்கு இப்போ?
செலிபிரிட்டி?
ஆளுக்கும் மண்டைக்கும் சைஸுக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ்ஸை போடுறா.
உயிர் எடுக்குது. எதுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க?
நான் ஏன் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டியா?
ஒரு முக்கியமான வேலையில இருந்தா சும்மா நொய்யு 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 நொய்யுன்னு ஃபோன் வந்துகிட்டே இருக்கு உங்ககிட்ட இருந்து.
என்ன அப்படி முக்கியமான வேலை கழட்ட போனீங்க சாரு?
கழட்ட தான் போனேன், கழட்ட முடியலன்னு வந்துட்டேன். அதுக்குள்ளே ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க. ஒரு கழட்ட உரியாயா எங்கேயாவது போய் என்ன?
வீட்லயே இருக்க மாட்டேன். ஏய் வேண்டாம், ஒழுங்கு மாதிரியா வா, ரேஷன் கடைக்கு வா.
ம் எங்க வரணும்? ரேஷன் கடைக்கா?
What nonsense you are talking about me?
இப்ப என்ன ரேஷன் கடைக்கானா? ரேஷன் கடைக்கு தான்.
யார் யார் நானா?
நீதான்.
மீ ரேஷன் ஷாப்?
ஆ ஆமா.
ஐயோ my God, My goodness.
ஏன் என்னாச்சு?
என்னடி யார ரேஷன் கடைக்கு கூப்பிடுற?
உன்னதான் கூப்பிடுறேன், ஏன் தெரியாதா?
இன்னொரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் இது பண்ணு, யோசிச்சு பாரு. நான் ரேஷன் கடைக்கா? நானா?
நீதான் நீ தான்.
நான் ரேஷன் கடைக்கு வரணுமா?
அந்த அப்படி வா, Ration கடைக்கு போயிட்டு வரலாம், வா கிளம்பு, வண்டி எடு.
What yeah? ஏய் சீ, சும்மா இரு, காமெடி பண்ணாத, ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்காத, லூசு. என்னைய போய் ரேஷன் கடைக்கு கூப்பிடுற?
என்ன இது? ஆ என்ன கோலம்?
யூத்னா அப்படித்தான் இருக்கும். யூத்னா அப்படித்தான் இருக்கும்.
என்னடா கூலிங் கிளாஸ் இது? என்ன ஆளே ஒரு மார்க்கமா தெரிஞ்சிட்டு இருக்க?
எப்படியா உனக்கு? இல்ல இல்ல, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு டைம் கிடையாது, நிறைய வேலை இருக்கு. சரியா? நான் போய் கழட்டணும். ம் நான் வந்து கழட்டிட்டு வந்து பேசுறேன், சரியா? நான் நீ தானே கேட்ட எங்க கழட்ட போனன்ட்டு, கரெக்டாக தான் கேட்டேன்.
ஃபோன் பண்ணா எடுக்கலாம் அப்படிதான் கேட்பாங்க. வீட்டுல இவ்வளோ வேலைங்க இருக்கு, விட்டுட்டு அப்படியே ஊரை சுத்துற. ஆ
ஹலோ, அதெல்லாம் லேடிஸ் ஒர்க்கியா, not gents work.
என்னது லேடிஸ் ஒர்க்கு ஜென்ஸ் ஒர்க்குன்ட்டு?
சரியா? ஜென்ஸ் ஒர்க்குன்னு எதா இருந்தா சொல்லு, நான் பண்றேன். அதெல்லாம் லேடிஸ் ஒர்க்கு.
ஜென்ஸ் ஒர்க் லேடிஸ் ஒர்க்குன்னு
முதல்ல இந்த மாதிரி என்கிட்ட நின்று பேசுறது முதல்ல ஸ்டாப் பண்ணு. நீ
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
இந்த மாதிரி பேசாத, தப்பு அதெல்லாம், சரியா?
சரி வேற எப்படி பேசணும் சொல்லி.
முதல்ல என்கிட்ட பேசவே பேசாத நீ. Irritating fellow.
யாரடா திட்டுறா? உன்னை தானே சொன்ன கூப்பிட்டேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா, ஓவரா போயிட்டு இருக்கு, ரொம்ப ஓவரா பண்ற.
என்ன இரிட்டேட் பண்ற என்ன? ஹோ, என்ன எவ்வளவு பேர் எனக்கு வெளியில வந்து பாக்குறாங்க, ஆனா சூப்பரா இருக்கீங்களா நீங்க, சூப்பரா பண்றீங்கன்னு சொல்றாங்க.
யாரு யாரு உன்னையா?
என்னைய போய் ஆஃப்டர் அந்த ரேஷன் கடைக்கு கூப்பிடுறீங்க.
ஐயோ முடியலடப்பா.
உனக்கு மனசாட்சி இருக்கா?
உனக்கு மனசாட்சி இருக்கா?
இல்ல என்னைய கூப்பிடலாமா அந்த இடத்துக்கு?
உன்னைய தான்
என்ன என்னைய உன்னை நார்மல் பீப்புள் கிடையாதுயா. நான் நார்மல் பீப்புள் இல்ல.
ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. நீ போன் எடுக்க டைம் ஆயிடுச்சு, அங்க கூட்டம் ஆயிடும்.
ஐயோ, what nonsense of you talking about me?
கூட்டத்துல நிக்க முடியாது.
ஏய், நான் ஒரு நார்மல் பர்சன் கிடையாது, முதல்ல நார்மல் பீப்புள், நான் செலிபிரிட்டி.
ஆஹா,
யாரு அம்மா ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல, நீ என்ன செலிபிரிட்டின்னு பேசிட்டு இருக்கியா?
நான் தான். ஏய் சும்மா இரு, நீ வேற லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ஒரு ரூபாய் வாங்கு பாப்போம், ஒரு பைசாக்கு பிரயோஜனமா?
எதுக்குடி நான் பிச்சை எடுக்கிற ஒரு ரூபாய் வாங்குறதுக்கு?
நிலைமை அப்படிதான் போயிட்டு இருக்கு.
கம்முன்னு இரு. என்ன இது நல்லா இருக்கே? ஒரு செலிபிரிட்டினா உடனே போயிட்டு எல்லாத்தையும் ஒரு ரூபாய் கேளு, ஏன் ஃபேஸ்புக்ல உள்ள ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கே, அவங்க கிட்ட பைசா கேளு. ஏன்னா பிச்சை எடுக்கிற இடம்.
ஏய் பைத்தியம், நான் காசு
அவங்க நம்ம அவங்க லைக் கமெண்ட் ஷேர் மட்டும் தான் பண்ணுவாங்க, மணிலாம் கொடுக்க மாட்டாங்க.
நான் காசெல்லாம் கேட்க சொல்லல. இப்ப ஏன் நான் கேட்க
அது தப்பு முதல்ல. இப்ப நிறைய பேர் இன்பாக்ஸ்ல இருந்து அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க.
நீ பந்தாக
நான் பைக் வாங்கணும், எனக்கு ஒன் ருபி அனுப்புங்க, எங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லாம இருக்காங்க, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அனுப்புங்க.
இப்ப எதுக்கு நீ இப்படி பேசிட்டு இருக்க?
அது கிடையாது.
ஆ என்ன ஆச்சு உனக்கு?
ஏன்னா நான் சொல்றேன் கேளு. சாரி, நான் வந்து இப்ப தமிழ் பேசக்கூடாது, தமிழ் பேசக்கூடாது.
வேற
I talking one English one only.
வேற
சொல்,
Lawyer standing sit down.
இங்கிலீஷ்ல பேச என்கிட்ட.
ஏன்டா இந்த அளவுக்கு வந்தா காட்டிட்டு இருக்க?
செலிபிரிட்டியா? இப்போ முதல்ல டூ வீலர்ல போறதே தப்புன்றாங்க.
இந்த பாரு செலிபிரிட்டி செலிபிரிட்டி வேற
எனக்கு கார் வாங்கி கொடு.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
உன்னெல்லாம் மாட்டு வண்டியில தாடா அனுப்பணும், உனக்கெல்லாம் கார் வேற கேக்குதா?
அதுவும் இப்போ செலிபிரிட்டினா அப்படி நார்மலா நிக்க கூடாது, அப்படி பாக்கெட்ல போட்டு அப்படி முடியாம நிக்கிற மாதிரி நிக்கணும். பேசுறது கூட பேச முடியாம பேசுற மாதிரி பேசணும்.
Yes yes, thank you.
That's call celebrity.
சகிக்கல சகிக்கல, கிளம்பு. எனக்கு கடை கிளம்பு.
அப்படி ஒரு மாதிரியா அப்படி பண்ணணும், அப்படி நடக்கிறது அது செலிபிரிட்டி. என்னடி?
உன்னை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ஏன்டா?
ஏய்,
ஆ என்ன பக்கவாதம் வந்துருச்சா?
I am not a normal people. நான் நார்மல் பீப்புள் இல்ல ராதா.
நீ நார்மல் பீப்புள் இல்லதான்.
ஆ, என்னை நீங்க டச் பண்ணவும் கூடாது, என்கிட்ட பேசவே கூடாது, ஃப்ரண்ட்லயே நிக்க கூடாது.
உன்னால யாருமா டச் பண்ணாதான் பஸ்மம் ஆயிடுமே. வேற என்ன, உங்ககிட்ட மனுஷங்க நிப்பாங்கல்ல.
ஆமா.
ஆறு மாசமா பல் விளக்காம இருந்தா அனிமல்ஸ் கூட பக்கத்துல வராது.
என்ன கால் ஒரு சைடு வாங்குது.
ஏ செலிபிரிட்டினா அப்படிதான், ஒரு ஆக்ஷன்லயே இருக்கணும். சொல்லு,
கிளம்பு கிளம்பு, கடைக்கு கிளம்புட்ட வா, ரேஷன் கடைக்குதான்.
எங்க ரேஷன் கடைக்கா? என்ன ரேஷன் கடைக்கு, மீன் கடைக்கு, மளிகை கடைக்கு, துணி தைக்கிற கடைக்கு, ஜாக்கெட்டுக்கு ஊக்கி வைக்கிறதுக்கு, பாவாடைக்கு நாடா கட்டுறதுக்குலாம் நான் வரக்கூடாதுடா.
ஆமா, நீ அங்கெல்லாம் போக கூடாதுடா. நீ ஒயின் ஷாப் பக்கம் தான் போகணும்.
ஓ my காட், நோ.
அதுக்குதான் நீ எடுத்துட்டு
இது மாதிரி நான் சொல்றது கேளு.
அவராது விட்டு வை காட.
யாரு? ம் ஓ my, நான் என்ன சொல்றது?
ம் ம் ஏதாச்சும் சொல்லு.
ஓயா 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 ஓயா
இல்ல கெட்ட வார்த்தை சொல்லாதல,
ஓயா ஓயா
புரிஞ்சுதா?
ஓயா.
ஓ யா,
ரவி எனக்கு கடுப்பு ஏத்திட்டு இருக்காது ரவி.
ஆ எங்க
ஒழுங்கு மாதிரி கடைக்கு வந்துரு. இத போன மாசமே வாங்கல, என்னடா ஆகுது உனக்கு இப்போ?
செலிபிரிட்டி?
கல் எடுத்து மண்டை உடச்சிரும் பாரு. இதே நினப்பில் தான் தெரிஞ்சிட்டு இருக்கியா நீ? என்ன ஒரு சைடு கால் இழுக்குது, ஒரு சைடு கை இழுக்குது.
ஹேய் செலிபிரிட்டி நானு.
யார் சொன்னாங்க செலிபிரிட்டினா இப்படிதான் இருக்கணும்ன்ட்டு?
ஆமா, நாங்க வெளியில வர்றப்போ அப்படி பேசுவோம், அப்படியே ஒரு பவுன்சர்ஸ். நான் காசை கொடுத்ததா, அந்த காசை கொடுத்து நாலு பவுன்சர்ஸை வச்சுக்கிட்டு எங்களை அப்படியே யாரோ பாக்குற மாதிரியே அப்படியே துரு துரு துருன்னு உள்ள போவோம்.
ஆஹா, இதெல்லாம் ஒரு பொழப்பு, இதெல்லாம் ஒரு பொழப்பு.
ஆனா ஒரு பாவம் கிடையாது.
ஆ, இதுல வேற ஒரு செலிபிரிட்டி.
சரி
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க பிச்சை எடுக்கலாம்.
சொல்லு.
அந்த கண்ணாடி கழட்டான், கண்ணாடி கழட்டான்னு கழட்டுறா, கண்ணாடி கழட்டு.
ஒன்னு
எங்கந்திரா வாங்குற இந்த மாதிரி டிஷர்ட்லாம்? டே, ஆளுக்கும் மண்டைக்கும் சைஸுக்கு ஏத்த மாதிரி ட்ரெஸ்ஸை போடுறா.
அவ்வா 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 அவ்வா.
செலிபிரிட்டி செலிபிரிட்டின்னு ஒரு தடவை சொல்லிட்டு திரிஞ்ச.
நான் நார்மல் பீப்புளே இல்லை. I am not a normal people. நான் நார்மல் பர்சன் கிடையாது முதல்ல, நான் செலிபிரிட்டி.
ஆமா, நீ மனுஷ ஜென்மத்திலே சேர்க்க முடியாது உன்னெல்லாம்.
சரி நான் ஓகே, நான் போயிட்டு வரேன். ஓகேவா?
ஏய், எங்க போற? வண்டி எடு, வண்டி எடு, எடுக்க முடியல, வண்டி எடுறா.
ஏய் எங்க கூப்பிடுற? ஏய் ஏய்
சும்மா உயிரை எடுத்துக்கிட்டே எப்ப பார்த்தாலும்.
நான் நான் ரேஷன் கடைக்கு வந்தா எல்லாரும் என்னை பார்ப்பாங்க, அப்புறமா செல்ஃபி எடுப்பாங்க, எல்லாரும் கேட்பாங்க, என்ன நீங்க போய் ரேஷன் கடைக்கு வரீங்க, ஏன்னா நீங்க யாரு, எப்படிப்பட்ட ஆளு, நீங்க போய் ரேஷன் கடைக்கு வரீங்கன்னு கேட்க மாட்டாங்க என்ன?
ஆ
யார் சார் இவரு? இவரு தெரியல, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
ஆ கேக்கட்டும்.
அன்னைக்கு முடி வெட்டுற கடைக்கு போனேன், உங்களுக்கு தான் நாங்க மயிரை புடுங்குற விலங்கு கேட்கறான் ஒருத்தன், மயிரை தானே புடுங்க வந்தேன். அன்னைக்கு சிக்னல்ல நின்றுட்டு இருக்கேன், என்ன உங்களுக்கு இங்கே வீடுன்னு கேட்டான். இங்கே ஏன்டா நான் பிச்சை எடுக்கிறேன், என் வீடு அங்க இருக்கடா மடிப்பாக்கத்துல என்ன.
அது ஏன் உன்னை பார்த்து இந்த மாதிரி கேக்குறாங்க?
நீங்க என்ன ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு வரீங்க, பின்ன அம்மனமா வருவேன் நானு
உங்ககிட்டயே கேக்குறாங்க இந்த மாதிரிலாம்.
கேக்குறாங்கப்பா.
அந்த மாதிரி முக ராசி உனக்கு. எல்லாரும்
ஆஹ் என்ன நீங்க வந்துட்டு போறீங்க அப்படின்னா பின்ன டூ வீலர் டிரைவரா வைக்க முடியும் நானு?
எல்லாருக்கிட்டையும் கேட்க முடியாதுல்ல, அதான் உன்னை பார்த்து கேக்குறாங்க. ஏய் வண்டி ஏறுறேன், டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காது.
ராதா நான் ரேஷன் கடைக்கு வரக்கூடாது ராதா, சொன்ன கேளு. இப்ப நான் நார்மல் பர்சன் கிடையாது, நீ என்ன கூப்பிடாது தயவு செஞ்சு, சரியா?
வேணாம், என்ன நான் போக கூடாதுன்னு தான் உன்னை கூப்பிட்டுட்டு போறேன். எனக்கு அப்புறம்
இப்ப நான் வந்து ஒன்லி வந்து பிவிஆர் மால், அந்த மாதிரி மால் ஐட்டம் வந்து இந்த மெரினா மால், அப்புறம் இந்த ஆம்பியன்ஸ்லாம் நல்லா இருக்கணும். இந்த ஃபுட் ரிவ்யூ பண்றவங்கலாம் பேசுவாங்க பாரு, இங்க ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கு, இங்க மஸ்ட் ட்ரை, அதாவது சாப்பிடுறது ஓசி. அதனால
நீ ஓசி தானே, காசு இல்லை தானே உன் கையில.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
ஏய்
மாலுக்கு போகணும்னு சொல்ற, வாடா ரேஷன் கடைக்கு.
ஏய் நான் வரல, நீ போயிட்டு வா, சொன்னா கேளு.
ரவி கடுப்பு ஏத்திட்டு இருக்காதே சொல்லிட்டு நான் சண்டை போடக்கூடாதுன்னு பாத்து
ஏய் சாரி, நான் இப்போ ஏய் இப்போ நான் செலிபிரிட்டி.
என்னடா பக்கவாதம் பண்ற மாதிரியே எங்கடா போற?
ஏய் என்ன பண்றது?